விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமக. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஞான சாய் மகாராஜ் கி ஜெய். பாபா, குருவாரம் சாய் பக்தர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடிகள் இருக்கக்கூடாது. அவருடைய பிரார்த்தனைகள் நல்லபடியாக அவங்கள்ட்ட வந்து ஞானசாய்க்கு காதில் விழுகணும்னு சொல்கிறாங்க. நானும் சொல்கிறேன், வேண்டிய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுங்க. சாய்நாதா. ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. குருவாரம் வியாழக்கிழமை எல்லாரும் நல்லா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க. வியாபாரம் உத்தியோகம் தொழில் அபிவிருத்தி பிராப்தியர்த்தம், வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் எல்லாரும் நல்லா இருக்கணும் பாபா, சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா. சாய்நாத் மகாராஜ். பாபா.